Welcome to my channel. ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்கு அடித்தளமாகவும் அதிகார மையமாகவும் விளங்கிய கடற்கரை நகரம் மதராசபட்டினம். தென்னிந்தியாவின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது சென்னை. தமிழகத்தின் தலைநகரம் சென்னை. சென்னைக்கு அருகேயுள்ள குடியம், அத்திரம்பாக்கம் போன்ற பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வு பணி நிறுவுவது அப்பகுதியின் மனித நாகரிகத்தின் பழமையை 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை. சென்னையில் ஓடக்கூடிய டேஷ் படுகை மனித நாகரிகத்தின் முதன்மையான களங்களில் ஒன்று எனலாம். கொற்றலையாற்று படுகை. இந்திய அகழாய்வுத்துறை வரலாற்றில் பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்திய கல் கோடரி கண்டுபிடிக்கப்பட்ட இடம் பல்லாவரம். கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா என்னும் துறைமுகமாக சுட்டப்படும் சென்னையின் இன்றைய ஒரு பகுதி மயிலாப்பூர். பல்லாவரத்தில் உள்ள பல்லவர் குடைவரை டேஷ் காலத்தில் அமைக்கப்பட்டது. முதலாம் மகேந்திரவர்மன். சென்னையில் கிடைத்தவற்றுள் மிக பழமையான கல்வெட்டு பல்லாவரம் கல்வெட்டு. சென்னையில் நந்திவர்மன் கல்வெட்டு கிடைக்கப்பெற்றுள்ள இடம் திருவல்லிக்கேணி. வள்ளல் பச்சையப்பர் டேஷ் நதிக்கரையில் குளித்துவிட்டு அருகில் உள்ள கோவிலில் வழிபட்டதாக ஒரு குறிப்பு அவரது நாட்குறிப்பில் உள்ளது. கூவம் நதிக்கரையில். பக்கிங்காம் கால்வாயில் மயிலை சீனி வேங்கடசாமி, ப. ஜீவானந்தம் உள்ளிட்ட நண்பர்களுடன் படகு பயணம் செய்தவர் பாரதிதாசன். சென்னையிலே ஒரு வாய்க்கால் புதுச்சேரி நகர் வரை நீளும் என்று மாவலிபுரச் செலவு என்னும் தலைப்பில் கவிதையாக்கியவர் பாரதிதாசன். கிபி 1647இல் எழுதப்பட்ட பத்திரம் ஒன்றில் தொண்டமன் மண்டலத்து புழல் கோட்டத்து ஞாயிறு நாட்டுச் சென்னப்பட்டினம் என்று காணப்படும் குறிப்பால் அறியப்படும் செய்தி. குப்பம் நகரமாக மாற்றம் பெற்ற வரலாறு. மயிலாப்பூருக்கு வடக்கே சில குப்பங்கள் மட்டுமே இருந்த மணல்வெளியை ஆங்கிலேயர் குடியேற்றத்துக்கான இடமாக தேர்ந்தெடுத்தவர் பிரான்சிஸ் டே. கூவம் ஆற்றை டேஷ் என்றும் அழைத்தனர். திருவல்லிக்கேணி ஆறு. பொருத்தி காட்டுக. வட சென்னை கொற்றலையாறு, தென் சென்னை அடையாறு, மத்திய சென்னை கூவம், தென் சென்னைக்கும் கீழ் பாலாறு. பிரான்சிஸ் டே மயிலாப்பூருக்கு வடக்கே சில குப்பங்கள் மட்டுமே இருந்த மணல்வெளியை சென்னப்பரின் இரு மகன்களிடமிருந்து வாங்கிய நாள் 22/8/1639. செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு உள்ளே இருந்த பகுதி டேஷ் என்று அழைக்கப்பட்டது. வெள்ளையர் நகரம். செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்குள் இருப்பவர்களின் தேவைகளை நிறைவேற்றும் பணியாளர்கள், வணிகர் போன்றோருக்காக வெளியே அமைத்த குடியிருப்புகள் டேஷ் என அழைக்கப்பட்டது. கருப்பர் நகரம்.